இந்த கட்சிக்கே ஒரு சாபக்கேடு யாருன்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலேயே சொல்கிறேன்னே, மிகப்பெரிய மைனஸ் யாருக்குன்னா புஸ்ஸி ஆனந்த் தான். நான் ஜான் கிட்ட முதல்ல பேசும்போதே சொன்னேன், இப்போ இல்லை அதாயிடுச்சு, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன், நீங்கள் வாழ்க்கையில் விஜய்க்கு ஒரு நல்ல காரியம் பண்ணணும்னா ரெண்டு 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 நல்ல காரியம் பண்ணணும். ஒன்று, புஸ்ஸி ஆனந்தை பொட்டலம் கட்டி பாண்டிச்சேரிக்கு அனுப்பிடணும் பர்மனெண்ட்டாக. இன்னொன்று கேட்டால் குடும்பத்தை ஒன்றா சேர்க்கணும். அவர்கள் பரிசீலிக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த தகவலை நாங்கள் தலைவரிடம் கொண்டு சேர்ப்போம். தலைவர் இதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த கழகம் வந்து தலைமை கழகம் முறைப்படி இந்த செய்தியை அறிவிக்கும். இதை சொல்கிறதுக்கு கேட்டால் அவர் வாயை திறந்தாலும் ட்ரோல் பண்ணிட்டு இப்போ புரியுதா? நீ ரசிகர் மன்றம் நடத்துறதுக்கு மட்டுமே லாய்க்கி. ஒரு நாலு மாடு முடிஞ்சால் அதை எரு மாடாக வாங்கிட்டா இன்னும் பெஸ்ட்டு, பசுவா இல்லாமல் மேய்க்கிறதுக்கு.
எதுக்கு
அதுக்கு மட்டுமே லாயக்குள்ள ஒரு ஆளை கொண்டு வந்து கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொதுச் செயலாளர் பதவி போட்டேன் சார்.
என்ன சார், ஒரு முன்னால சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காருல்ல சார்.
இதை தான் அந்த முன்னாள் சட்டமன்றம் கிழிக்க வேண்டியதானே அங்கே கேட்குறாங்களா? அப்புறம் ஏதாவது சொல்லிடுவோம் நான். இப்போ அங்கே கேட்குறாங்க, சொல்ல வேண்டியது தானே பதில்.
திமுகவே வந்து தாப்பேத்திகாவை தூண்டி விட்டுட்டு.
ஏங்க செம்ம இதே சொல்லிக்காதுங்க. எங்கள் வீட்டில் கோழி முட்டை போட்டால் கூட வந்து கேட்டால் திமுககாரன் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏறி மறிச்சானுங்க உங்களுக்கு. அப்புறம் அப்புறம் வேறு மாதிரி பேசுவேன் நான். எல்லாத்துக்கும் திமுககாரனா செம்ம நீ மட்டும் சொல்கிறல்ல, செம்ம லாஜிக்கே இல்லாமல் தற்கிரி தற்கிரி தற்கிரின்னு. இப்போ நான் சொல்கிறேன் சும்மா லாஜிக்கே இல்லாமல் திமுக திமுக திமுகன்ற.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் திறனாய்வாளர் திருமிகு சேகுவரா ஜெய்சங்கர் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய ரோட் ஷோவுக்கு புதுச்சேரியில் அனுமதி கேட்டிருந்திருக்கிறாங்க. இதை பற்றி செய்தியாளர்கள்ட்ட செய்தியாளர்கள்ட்ட ப்ரெஸ் மீட் கொடுக்குற மாதிரி வர்றாப்புல, காரில் வர்றாப்புல. ஆனால் செய்தியாளர்கள் கேட்ட கேள்வி எதுக்குமே பதில் சொல்லாமல் மௌனமாக சிரிச்சுக்கிட்டு கை கும்பிட்டு போய் கை குப்பி கும்பிட்டு போயிடுறாரு.
இந்த தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு சாபக்கேடு என்ன தெரியுமா? இந்த அந்த கட்சிக்கே ஒரு சாபக்கேடு யாருன்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலேயே சொல்கிறேனே, மிகப்பெரிய மைனஸ் யாருக்குன்னா புஸ்ஸி ஆனந்த் தான். நிஜமா நான் ஜான் கிட்ட முதல்ல பேசும்போதே சொன்னேன், இப்போ இல்லை அதாயிடுச்சு, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன், இந்த விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு முன்னாடி சொன்னேன், நீங்கள் வாழ்க்கையில் விஜய்க்கு ஒரு நல்ல காரியம் பண்ணணும்னா ரெண்டு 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 நல்ல காரியம் பண்ணணும். ஒன்று, புஸ்ஸி ஆனந்தை பொட்டலம் கட்டி பாண்டிச்சேரிக்கு அனுப்பிடணும் பர்மனெண்ட்டாக. இன்னொன்று கேட்டால் குடும்பத்தை ஒன்றா சேர்க்கணும். விஜயோட குடும்பத்தை, குடும்பம்னா எல்லாருமே அம்மா அப்பா அப்பா மனைவி பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து நான் இதை வாழ்க்கையில் இது ரெண்டும் பண்ண முடியுமான்னு கேட்டேன். இது ரெண்டுமே என்னால் பண்ண முடியாது, உன் உன் சவகாசமே வேணான்ட்டேன். இது இது ரெண்டுமே பண்ண முடியலன்னா உனக்கு எனக்கும் எதுவுமே கிடையாது. இது நீ யாரோ நான் யாரோ, நீ எனக்கு ஃபோனும் பண்ணாத, நானும் உனக்கு ஃபோன் பண்ணவே இல்லை. அன்றைக்கே அவனுக்கும் எனக்கு இருந்த அந்த லவ் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கட் ஆயிடுச்சு.
ஃப்ரெண்ட்ஷிப்
லவ் மீன்ஸ் நீங்கள் வேறு ஏதாவது புரிஞ்சிக்க போகிறீங்க இல்லை சொல்கிறேன் நான்.
சார்.
அன்னையும் வந்து இப்போ வந்து உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பார்க்குறேன்ற மாதிரி இது. ஏன்னா ரெண்டுமே பண்ண முடியாதுன்னு தான். யார்? ஜான். ஒன்று குடும்பத்தை சேருங்க அப்படின்னு சொன்னால் அம்மா அப்பா வேணால் முடியும், ஆனால் குடும்பத்தை முடியாதுன்ட்டான். சரியா இவனை வந்து வந்து பாண்டிச்சேரி பொட்டலம் கட்டி அனுப்புன்னு சொல்லி சொன்னால் அதுவும் என்னால் முடியாது.
அப்படின்னும் போது அது கூட எதுக்கு தேவைன்னா, எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு ஒரு இடத்துக்கு உங்ககிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்து அனுப்புகிறாங்க. அந்த பொறுப்பை இப்போ இந்த இடத்துல நிர்மல் குமார் இருந்திருந்தா இருந்திருந்தாருன்னு வைங்க, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், நிர்மல் குமார் இல்லை யாரோ ஒருத்தர் இருந்தாங்கன்னா என்ன கேட்டீங்க, அவங்க வந்து சிலர் இப்போ நீங்கள் என்ன சொல்லணும், உங்களுக்கு பதில் சொல்ல முடியலனா கூட நாங்கள் அனுமதி கேட்டிருக்கிறோம், அந்த அனுமதிக்கு அவங்க பதில் கொடுத்துருக்குறாங்க, இந்த பதிலை கொண்டு போய் என் தலைவர்கிட்ட நான் வந்து கொடுத்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு செய்தியை நான் தெரிவிக்கிறேன், முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அவங்க என்ன பதில் கேள்வின்னு கேட்டால் ப்ளீஸ் சாரி நான் மீதி அப்புறம் நான் பேச அப்புறம் நான் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுறேன்னா முடிஞ்சிச்சு. அவங்க கேட்க கேட்க என்னமோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடுப்பாகுது அப்படியே பார்க்க. பத்திரிக்கையாரன் கேட்குறாங்கல்ல, என்ன சார் நீங்கள், அதுவும் ஒருத்தர் மென்ஷன் பண்ணி கேட்குறாரு, தமிழ்நாட்டை தான் இப்படி இருக்கிறீங்க, எது தருதலைகளாக இருக்கிறீங்க, தற்கூரிகளாக இருக்கிறீங்க, பாண்டிச்சேரிக்கு வந்திருக்கிறிய, எது புதுச்சேரிக்கு வந்திருக்கிறிய, நீ நம்ம ஆளாச்சே, அதை வெளிப்படையாக சொல்கிறாரு ஒரு பத்திரிகையாளர் வந்து வெளிப்படையாக கேட்குறாரு. அதுக்கு கூட பதில் சொல்லாமல் அப்படியே சிரிச்சுக்கிட்டு என்னமோ மௌன விரதம் இருக்கிற மாதிரி, மௌன விரதம் இருக்கிறவங்க கூட பேசிடுவான், இது மௌன விரதம் இருக்கிற கூட பேசிடுவான்.
ரஜினிகாந்த்
அப்போ இது புரியுதுங்களா? இவனுங்களெல்லாம் வச்சுக்கிட்டு இவங்க வந்து கட்சி நடத்துறது, இந்த ஜானை என்ன சொல்கிறதுன்னு தெரியல, விஜய் என்ன சொல்கிறதுன்னு தெரியல சார். யாரும் அந்த இடத்துல ஆதவர்ஜுனா இருக்கட்டும் இல்லை வேறு யாரும், நம்ம லயலமணி தம்பி இருக்கார்ல, அவனை கேட்டால் கூட நான் சொல்லுவான்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் அனுமதி கேட்டிருக்கிறோம், அவர்கள் வந்து அவன் நல்லா பே இலக்கியமாக பேசுவான். இது நாங்கள் காவல்துறையிடம், புதுச்சேரி காவல்துறையிடம் நாங்கள் வந்து மனு கொடுத்து அனுமதி கேட்டிருக்கிறோம், அவர்கள் பரிசீலிக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
முறையிட்டு இருக்கிறோம்.
இந்த தகவலை நாங்கள் தலைவரிடம் கொண்டு சேர்ப்போம், தலைவர் இதை வந்து பார்த்தீங்கன்னா கழகம் வந்து தலைமை கழகம் முறைப்படி இந்த செய்தியை அறிவிக்கும். இதை சொல்கிறதுக்கு கேட்டால் அவர் வாயை திறந்தாலும் ட்ரோல் பண்ணிட்டு. இப்போ புரியுதா? நீ ரசிகர் மன்றம் நடத்துறதுக்கு மட்டுமே லாய்க்கி, எது ரசிகர் மன்றத்தை அவங்கள வந்து மேய்க்கிறதுக்கு மட்டும் நீ லாய்க்கி, தற்கொலைகளை மேய்க்கிறதுக்கு நீ லாய்க்கி, ஒரு கட்சி நடத்துறதுக்கு பொதுச் செயலாளர் நீ லாய்க்கியா? லாய்க்கா இல்லை. இப்போ புரியுதுங்களா நான் சொல்றது? எதுக்காக நீ லாய்க்கா இருக்கியா நீ சொல்ல பாரு, எதுக்கும் கிடையாது சும்மா. அதனால தான் நான் இப்போ இல்லை, இதுக்கு முன்னாடியே சொன்னேன், புஸ்ஸி ஆனந்துக்கு நல்லா வந்து நல்ல ஜெர்சி சொல்லுவாங்கல்ல, மாடுவாங்கல்ல, ஒரு நாலு மாடு முடிஞ்சால் அதை எரு மாடாக வாங்கிட்டால் இன்னும் பெஸ்ட்டு, பசுவாக இல்லாமல் மேய்க்கிறதுக்கு.
எதுக்கு
அதுக்கு மட்டுமே லாயக்குள்ள ஒரு ஆளை கொண்டு வந்து கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொதுச்செயலாளர் பதவி போட்டேன் சார்.
என்ன சார், ஒரு முன்னால சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காருல்ல சார்.
இதை தான் அந்த முன்னாள் சட்டமன்றம் கீழ்க்க வேண்டியதானே அங்கே கேட்குறாங்களா, அப்புறம் ஏதாவது சொல்லிடுவோம் நான். அப்புறம் அங்கே கேட்குறாங்க, சொல்ல வேண்டியது தானே பதில் சொல்லணுமா இல்லையா சார்? அசிங்கமா இல்லையா சார்? ட்ரோல் பண்ணி பேசுனாலும் வந்து சொதப்புற, நீ பேசாமல் போனாலும் அது அது பேசும் பொருளாகுது.
மாலை வணக்கத்தை
அப்போ நீ என்ன செஞ்சிடணும்? அப்பா இந்த வேலை எனக்கு விடாதீங்கப்பா.
மாலை வணக்கத்தை தெரிவித்துக்
அதை வச்சே ஒருத்தர் ஒரு தம்பி வந்து நான் செய்கிறேன்னு கேட்டிங்கன்னா வந்து வணக்கம் சொல்கிறதுக்கு முன்னாடி
மாலை வணக்கணம்
மா மாலை வணக்கம் என்ன எண்பத்தி நாலு, அப்புறம் செங்கோ இட்டையன், எது இதுதான் பயங்கரம், இது செங்கோ இட்டையன், இப்போ நான் என்ன கேட்குறேன்னா சார், உங்கள் லேங்குவேஜ் நான் சொல்கிறேன், இங்கே யாரும் வந்து கொஞ்சம் சில பேர் நான் தப்பாக நினைக்கிறாங்க சித்தா.
செங்கோ இட்டை இட்டையன் கிளிப் வந்து
என்னன்னா அவருடைய ப்ரொனன்சியேஷனை கேலி பண்ணுறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க. இங்கே எல்லாருக்குமே வந்து உச்சரிப்பில் ஏதாவது ஒரு இடத்துல சிக்கல் வரும். ஸ்கிராப் மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிராப்ன்றதை வந்து கேட்டால் நான் இப்போ அழுத்தி சொல்லலையாம், இது ஸ்கிராப்ன்றனா ஸ்கிராப்ன்றது வேறு, இந்த பின்னு உச்சரிப்பு கேட்டால் நான் பி இல்லாமல் கொஞ்சம் அழுத்தி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருக்கணும். நான் ஸ்கிராப்னு சொன்ன உடனே நீங்கள் ஸ்கிராப்ன்றீங்க, பி உச்சரிக்கிறீங்கன்றான் சில பேர். ஸோ நான் உச்சரிப்பில் நான் வந்து கேலியோ கிண்டலோ நான் பண்ணவே இல்லை. யாராக இருந்தா குறைஞ்சபட்சம் உங்களுக்கு தெரிஞ்ச உங்கள் ஸ்டைலில் கூட நீங்கள் பேசுங்க, பிழை இல்லாமல். இது ஒரு வெக்காபுலரி வந்து பார்த்தீங்கன்னா பிழை பிழை இல்லாமல் எழுத்தில் கூட நீங்கள் பிழை பண்ணிடலாம் சார். அது வரும் சார். சில நேரத்தில் சில பேருக்கு லா வராது, சில பேருக்கு முப்பத்தி நாலுன்றதை பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலுன்னுவான். இது மூ வராது, நூ வரும்.
முப்பத்தி நாலு நூ நூ வந்துரும்.
ராக்கு பதில் வந்து பார்த்தீங்கன்னா லா போடுவான். ராக்கு பதில் பார்த்தீங்கன்னா சின்ன ராக்கு பெரிய ராக்கு வித்தியாசத்தை போடுவான். இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் நான் வந்து அப்படியே இலக்கியமாக நான் சத்தியமாக நமக்கு அந்த எண்ணம் கிடையாது. ஆனால் ஒரு வெக்காபுலரி வந்து ஒரு சொற்றொடரில் வந்து நீங்கள் வந்து தப்பாக பேசுனீங்கன்னா எண்பத்தி நாலு தான் எண்பத்தி நாலுன்னீங்கன்னா அது கேலியாக தான் ஆகும். சரி, இதெல்லாம் நம்மளால் முடியாதுன்னு தெரியும்னா பத்திரிகையாளர் சந்திக்க முடியாது. அப்போ என்ன அப்படின்னு விஜய் பாணியில கேட்க வருது இல்லை, அப்புறம் என்ன அப்படி எதுக்காக நீ வரப்போ உன்னால் பத்திரிகையாளர் மீட் பண்ண முடியாது. நீ போய் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்போ நீ என்ன செய்யணும்? பத்திரிகையாளர் சந்திக்கிறதுக்கு கூட யாராவது வந்து நிர்மல்குமார் மாதிரி யாராவது ஒருத்தரை வந்து கூட கூப்பிட்டு வரணும். இல்லை இன்னொருத்தர் இருக்கான்ல அந்த க கவிராயர் கூட ஒருத்தன், இது அதான் அந்த இவன் இந்த எஃப்ஐஆர் எல்லாமே தலைமறைவாக இருந்தான். அவன் பேரே எனக்கு வரமாட்டேன் அடிக்கடி.
ஆதவர்ஜுனாவா?
இல்லைங்க, இந்த எஃப்ஐஆர் எல்லாமே தலைமறைவாக இருந்தானுங்க ரொம்ப ஒரு மாதத்துக்கு மேலே. ராஜ்மோகன் ராஜ்மோகன் வந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் சரியான ஃபிட்டான ஆள்.
ராஜ்மோகன்
என்னன்னு கேட்டிங்கன்னா அப்படி வாக்கியம் இன்னும் கொஞ்சம் ரெண்டு பிட்டு எக்ஸ்ட்ராவே போடுவான். இது ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு வரியில இருந்து கேட்டால் அதை நாலு வரியாக சொல்லக்கூடிய அளவுக்கு திறமையான ஆள். இன்னும் எவ்வளோ தம்பிக்கிறான் ரமேஷ்னு ஒரு தம்பி இருக்கிறான்ல, அவனும் ஆ அது இங்கே இருக்கட்டாங்க கர்மா, அதை வச்சு வச்சு என்ன பண்ணுறது அங்கே வந்து சரிங்களா?
தமிழ் தமிழ் புலமை நல்லா அவருக்கு, அவருக்கு நல்ல தமிழ் புலமை இருக்கு.
எல்லாம் த ஒரு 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 வகையில் ஒரு ஒரு தற்குறி சரிங்களா? அதை வச்சு என்ன பண்ணுறது? ஒரு மாதம் தலைமுறை தானே இருந்தான், எஃப்ஐஆரே இல்லாமல் தலைமுறை தானே இருந்தான். அந்த பேர் வழங்கிச்சு, அது அவ்வளோதான், ஒன்றும் செய்ய முடியாது. என்ன இந்த தடவை சொன்ன ராஜ்மோகன் கூட எஃப்ஐஆர் மோகன் ஒன்றா சொல்லலாம் சரிங்களா? சரி, இதை ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நான் தம்பிங்க நிறைய பேர் இருக்கிறானுங்க, அதில் இன்னும் நிறைய பேர் வந்து இந்த இதில் ஊடகங்களில் பேசக்கூடிய சில பேர் தம்பிங்க கூட இருக்கிறானுங்கல்ல, ஓரளவுக்கு சமாளிக்கிறானுங்க, ஓரளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் அடி வாங்கினாலும் சமாளிக்கிறானுங்க ஓரளவுக்கு.
இட்டுன்னு போயிட்டேன்.
அந்த மாதிரி ஆளுங்க யாராவது கூட கொண்டு போயிட்டு அது செய்தியாக கூட போடலாம். இல்லை நாங்கள் வந்து ஒரே வார்த்தைன்னு கேட்டால் வந்து விரைவில் பத்திரிகைகளை சந்திப்போம்னு சொன்னால் முடிஞ்சிச்சு. விரைவில் உங்களை சந்திக்கிறேன்னா ஒரு வாயை கூட திறக்காம அப்படியே மூடி சொல்லி அனுப்பிச்சிருப்பாங்க போதுக்கு. அங்கே போய் உள்ள பத்திரிகையாளர் கேள்வி கேட்பாங்க, இது அவங்க அனுமதி கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் கம்முன்னு வரணும்னு இருப்பாங்க போல இருக்கு. அப்பா சரிப்பா நம்ம எதுவுமே பேச வேணாம், அதெல்லாம் ரொம்ப தப்பாக இருக்குது. இன்னும் பேசும் பொருளாக அது என்ன கேலி கிண்டலுக்கான அந்த நம்ம அந்த இந்த ட்ரோல் மெட்டீரியலாகவே வந்து இவர் இருக்கிறார். யார் நம்ம விஷயம் நம்ம எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. நமக்கு கேட்டால் ரொம்ப நம்மளை வந்து ஏதோ வந்து அசிங்கப்படுத்துகிறாங்க, கேவலப்படுத்துறாங்க. நமக்கு அந்த நோக்கம் கிடையாது. ஆனால் தப்புனா தப்பு சொல்லி தானே ஆகணும். அதனால் ரொம்ப தப்பான விஷயம். ஆக மொத்தம் ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சு என்னென்னா, பாண்டிச்சேரி அரசு வந்து இவங்களுக்கு ஆப்படிச்சிச்சு. யாருக்கு ஆப்பு? இந்த எம்பளத்தினால தான் இந்த புஸ்ஸி ஆனந்துக்கு ஆப்படிச்சு, இங்கே என்ன ரோட் ஷோலாம் இங்கே கிடையாது, போதும் போதும், நீங்கள் தமிழ்நாட்டில் கிழிச்சிட்டீங்க, ஒரு நாற்பத்தோரு பேரை சாகடிச்சிங்க, இங்கே பாண்டிச்சேரியில் வந்து இங்கே வந்து வந்து நீங்கள் எதாவது பண்ணணும்னு பார்க்குறீங்களா, அதெல்லாம் ஒன்றும் முடியாதுன்னு சொல்லி வந்து சோத்துல அடித்த பந்து மாதிரி திரும்பி வந்தாப்புல.
தாவேக்காவுக்கும் புஸ்ஸி ஆனந்துக்கும் ஆப்போசிட்டா
அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது.
இல்ல, இவங்களுக்கு எதிராக திமுகவே வந்து தாப்பேத்திகாவை தூண்டி விட்டுட்டு
ஏங்க செம்ம இதே சொல்லிருக்காருங்க. எங்கள் வீட்டில் கோழி முட்டை போட்டால் கூட ஒரு கேட்டால் திமுககாரன் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏறி மறிச்சானுங்க உங்களுக்கு. அப்புறம் அப்புறம் வேறு மாதிரி பேசுவேன் நான். எல்லாத்துக்கும் திமுககாரனா சும்மா நீ மட்டும் சொல்கிறல்ல, சும்மா லாஜிக்கே இல்லாமல் தற்கிரி தற்கிரி தற்கிரின்னு. இப்போ நான் சொல்கிறேன் சும்மா லாஜிக்கே இல்லாமல் திமுக திமுக திமுகன்ற. நாங்களும் பேசுவோம் அதே மாதிரி டைலாக்கு. சும்மா எதெல்லாம் எல்லாத்துக்கும் திமுக சொல்லுவீங்களா? பாண்டிச்சேரிக்கு அரசுக்கும் இங்கே இங்கே திமுக என்னடா சம்பந்தம் இருக்கு?
தாப்பேத்திகா இருக்கிறாங்களா?
ஏ சும்மா திருப்பி திருப்பி கேட்டா அதெல்லாம் வந்து ஓரளவுக்கு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் யார்கிட்ட இருக்குது?
தாப்பேத்திகா திமுக தானே ஆதரிக்குது.
நீங்கள் டெல்லிக்கு காவடி தூக்குறது தெரிஞ்சிச்சு, என்ன ர ரகசியமாக தூக்குறீங்க, ராத்திரி ஒரு மணிக்கு மேலே காவடி தூக்குறீங்க தெரிஞ்சிருச்சு. அப்புறம் அங்கேயே உங்களுக்கு உங்களுக்கு அனுமதி இல்லைன்னா என்ன அர்த்தம்? ஏன்னா ஏற்கனவே வந்து பல சிக்கல்கள் இருக்குது, உங்களால் ஒழுங்காக எதையும் நடத்த முடியாது. உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பணம் விடாமல் உங்களால் எந்த நிகழ்ச்சியும் நடத்த முடியாது. கடந்த காலம் வரலாறு, விக்கிரவாண்டியில் வந்து ஆறு பேர், மதுரையில் மூணு பேர், கரூரில் நாற்பத்தோரு பேர், இப்படி வந்து பணம் இல்லாமல் உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் ரோட் ஷோவே கிடையாது. அப்போ அவங்க எச்சரிக்கையாக இருக்கிறாங்க. புதுச்சேரி அரசு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசை காட்டிலும் வந்து அலர்ட்டாக இருக்குது. அங்கே போய் நீங்கள் திமுக சொல்லிங்களா? இப்போ சொல்ல வேண்டியதானே, மத்திய பாஜக அரசு வந்து எங்களுக்கு அனுமதி கொடுக்கல சொல்ல வேண்டியதானே? இப்போ புரியுதுங்களா? ஆ, இதுதான். அதனால் சும்மா எல்லாத்துக்கும் எல்லாம் திமுக திமுக திமுகன்னா ரொம்ப தப்பான விஷயம். அதெல்லாம் மனசாட்சியோட பேசுங்கடா. இதுக்கு திமுக என்ன, மத்திய புதுச்சேரி அரசுக்கும் திமுக என்ன சம்பந்தம் இருக்குது?
அவங்களுடைய அடுத்த கட்ட செயல்பாடுகள் எல்லாம் எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா வந்து அடுத்து
அடுத்த கட்ட செயல்பாடுலாம் ஒன்றும் இல்லை சார். பவுன்சர் போட்டிருக்கிறாங்க சார். யாருக்கு? செங்கோட்டையனுக்கு. ஆ, அவ்வளோதான் செயல்பாடு தான். அதான் அவருக்கு பவுன்சர் கொடுத்துருக்காங்க.
சரி, செங்கோட்டையனுக்கு பவுன்சர்கள் போட்டிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
இப்போ அதான் செய்தி.
ஆனா அதுல வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க வட இந்தியர்கள் வந்து இறங்கி இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
ஆமாம் சார், இங்கே தமிழ்நாட்டு அந்த இளைஞர்கள் மீது நம்பிக்கை இல்லை விஜய்க்கு.
ம்.
தமிழ்நாட்டு இளைஞர்கள் மீது நம்பிக்கை இல்லை. தமிழ்நாட்டு இளைஞர்கள் யாரும் வந்து
இல்ல, அவருக்கு ஒரு எண்ணம், அவருக்கு ஒரு எண்ணம் இருக்குல்ல இல்லைங்களா? ஏன்னா வந்து பவுன்சரா வந்துட்டு நம்ம தமிழ் ஆளுங்களை யாரையாவது ஒரு போட்டோம் அப்படின்னா அதுல யாராவது ரசிகர்கள் யாராவது இருப்பாங்க, அவங்க வந்து தேவையில்லாம டிஸ்டர்பன்ஸ் பண்ணுவாங்க.
ஏங்க இதெல்லாம் ஒரு பேச்சா?
அப்படி
இதெல்லாம் வந்து ஒரு தொண்டர் படையை உருவாக்கி வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பாதுகாப்புக்கு பயன்படுத்தியா அவன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த நபர்கள் நீங்கள் வந்து இப்போ நீங்கள் கட்சியில் இருக்கிற நபர்களில் வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி பெற்ற வந்து கராத்தே பிளாக் பெல்ட்டு வந்து இதெல்லாம் வாங்கியிருக்க இருக்க மாட்டாங்க யாராச்சும்? ப்ரௌன் பெல்ட்டு பிளாக் பெல்ட்டு இல்லை ஜிம்முக்கு போகிறவங்க யாரும் ஜிம் பாய்ஸ் யாரும் இருக்க மாட்டாங்களா? இவ்வளோ பெரிய கூட்டத்தை விஜய்க்கு இருக்கிற கூட்டத்தில் அதில் உங்களால் பயிற்சி கொடுத்து செலக்ட் பண்ண முடியாதா
செலக்ட் பண்றதுல பிரச்சனை இல்லை சார். அவங்க யாராவது வந்துட்டு இந்த சொந்தக்காரங்களை உள்ள விடுறேன், இல்லை நான் பவுன்சரா இருக்கேன் வாங்க வந்து விஜய் பார்த்துடலாம்.
சார்? அதெல்லாம் சும்மா, இதெல்லாம் இப்படி பெரிய என்ன அப்படின்னா பெரிய அப்பா டக்கர் நீங்கள், அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் தப்பு. அதெல்லாம் நீங்கள் ஏற்கனவே இங்கே வட இந்தியாவிலேருந்து வரக்கூடிய இளைஞர்களை வந்து ஒரு மாற்று கண் கொண்டு பார்க்கும்போது என்ன, அதுக்குள்ளே நான் அந்த சர்ச்சைக்குள்ளே நான் போக விரும்பலை, சரிங்களா? நான் வந்து ரொம்ப நுணுக்கமாக நான் சொல்கிறேன் இதை. ஏற்கனவே வந்து வட இந்தியாவில் வந்து பிழைப்புக்காக வந்திருக்கிற வந்து நபர்களை இங்கே வந்து ஒரு மாறு கண் கொண்டு பார்க்குறாங்க. அதுக்கு காரணம் பல குற்ற சம்பவங்கள் நடக்குது. இப்போ சமீபத்தில் கூட தெரியுங்க, என்கவுண்டர் பண்ணி வந்து கோயம்புத்தூரில் வட இந்தியர்கள் வந்து கொள்ளடிச்சிருக்காங்க. அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா என்கவுண்டர் பண்ண நிறைய செய்திகள் இருக்குது. வட இந்தியர்கள் வந்து வந்த கூட வந்தவங்க நிறைய பேர் வந்து ஏன் பவாரியா கும்பலுக்கு இப்போ தான் வந்து தண்டனை கொடுத்து உள்ளே அனுப்புனாங்கல்ல, அந்த மாதிரி எவ்வளோ நிறைய சம்பவங்கள் இருக்கும்போது அப்போ இந்த இடத்துல நீங்கள் வந்து வட இந்தியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க யார் என்ன ஏதுன்னு கூட தெரியாது.
பவாரியா கும்பல் இங்கே தான் இருக்கிறாங்க.
அவங்கள கொண்டு வந்து நீங்கள் வந்து நீங்கள் பவுன்சராக போட்டு இங்கே இருக்கிற தொண்டர்கள்கிட்ட இருந்து நீங்கள் பாதுகாப்புன்ற பேரில் வந்து நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா அந்த தொண்டருடைய மனநிலை எப்படி இருக்கும்? தமிழ்நாட்டு இளைஞருடைய மனநிலை இப்போ வந்து விஜய் மீது பயங்கரமாக ரிவர்ஸ் ஆகிட்டு இருக்குது. இருக்க இருக்க நாளுக்கு நாள் என்னங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் வந்து மதுரை மாநாட்டில் வந்து தூக்கி வீசினது தெரியும் உங்களுக்கு, சரிங்களா?
ஆமாம்,
அது பெரிய அதுக்கு வந்து கேரளாவை சார்ந்தவங்கன்னு சொல்லி சமாளிச்சானுங்க.
கேரளாவை சார்ந்தவங்க தான் அது.
நான் கேரளா சார்ந்த சொல்லிட்டேன். இப்போ அந்த டீம் எடுக்கிட்டா ஃபுல்லாக நார்த்தன் நார்த் டீம் வந்து நீங்கள் சிங்கு அது இது கொண்டு வந்து நீங்கள் போடுறீங்க, ஓவராக சீன் போடுறீங்க. ஆனால் அது எல்லாமே உங்களுக்கு பேக் ஃபயர் ஆகிட்டு இருக்கு. கடுப்பில் இருக்கிறாங்க வந்து தமிழ்நாட்டு வந்து இளைஞர்கள் விஜய் மீதே. நீ பெரிய இளைஞர்கள் பெரிய ஐக்கான் நீ நினச்சிக்கிற, நீ பண்ணக்கூடிய சேட்டைகளுக்கு ஏதோ நீ உனக்கு கொடுத்துக்கிட்டனாலும் கூட சொல்லலாம், ஏதோ ரைட் கேட்டான்.
ஏன் சார் பாதுகாப்புக்கு ஒரு நாலஞ்சு பேரை பாதுகாப்புக்கு வட இந்தியாவிலேருந்து கூட்டு வந்தால் அது ஒரு பெரிய தப்பா சார்?
அதுவும் சிங்கப்பூரில் அது கூட சமாளிக்கிறதுக்கு சிங்கப்பூர் சார் தப்பு இல்லைங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியலையா? நான் உங்களுக்கு ஏற்கனவே இங்கே உள்ள மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த பார்வை இருக்குல்ல சார். வட இந்தியாவிலேருந்து வந்து வரக்கூடிய அந்த இளைஞர்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா பிழைப்புக்காக வர வரக்கூடிய இளைஞர்கள், அதுக்கப்புறம் குற்ற சம்பவத்தில் ஈடுபடக்கூடிய இளைஞர்களை வச்சு ஒரு தப்பான ஒரு பார்வை இருக்குன்னு நான் சொல்ல வரேன்.
ம்
அப்போ நீங்கள் நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து கட்சி நடத்துறீங்க, கம்பெனி கிடையாது, இல்லை ஒரு சினிமா நடிகன் கிடையாது. நீங்கள் உங்களுக்கு விருப்பப்படி நீங்கள் சிங்கப்பூர்லேருந்து லண்டன்லேருந்து யாரை வேணாலும் நீங்கள் பவுன்சராக கொண்டாந்து நீங்கள் வந்து வச்சுக்கிறது. நீங்கள் ஒரு அரசியல் கட்சி புரிஞ்சுங்க தம்பி, நான் தப்பாகவே பேசவே இல்லை.
ம்
ஒரு அரசியல் கட்சி நடத்துறீங்க, மக்களுக்கு மக்களை பாதுகாக்கிறதுக்கு நீங்கள் ஒரு அரசியல் கட்சி நடத்துறீங்க. அப்போ உங்களை பாதுகாக்கிறதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வட இந்தியாவிலேருந்து இல்லை வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர்லேருந்து லண்டன்லேருந்து எங்கேருந்து நீங்கள் கொண்டு வந்தால் கூட அந்த தொண்டர்களுடைய பார்வை எப்படி இருக்கும்? நீங்கள் எப்படி நீங்கள் மக்களோட நீங்கள் நீங்கள் நினைப்ப ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்கன்னா அரசு கொடுக்குது துப்பாக்கி வந்து பார்த்தீங்கன்னா இசட் வந்து பிரிவு கொடுக்குறாங்க, இசட் ப்ளஸ் கொடுக்குறாங்க, இப்போ உங்களுக்கு ஒய் பிரிவு கொடுத்துருக்காங்க. அரசுக்கிட்ட கேட்டு வாங்குங்க.
நம்ம வேலூர் இப்ராஹிமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க சார், பார்த்துருக்கீங்களா?
ம் ம்
ஒரு பத்து பேர் வருவாங்க கன்னோட வந்து வேலூர் இப்ராஹிம் பாய்க்கு தெரியல உங்களுக்கு.
தெரியும் தெரியும் தெரியும்.
அந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு நீங்கள் கேட்டு வாங்குங்க சார் பாதுகாப்பு. எனக்கு பிரச்சனை இருக்குன்னா ஒய் பத்தலைன்னா நீங்கள் இசட் கேளுங்க. ஆனால் பவுன்சர்ன்ற பேரில் இந்த யூனிஃபார்ம் போட்டவங்களை கொண்டு வந்து நீங்கள் வந்து அதுவும் குறிப்பாக வந்து சிங்குன்ற அந்த அந்த அடையாளத்தோடு நீங்கள் கொண்டு வந்து இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எப்படி அப்ரோச் பண்ணாங்க. இப்போ சமீபத்தில் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஒரு தம்பி வந்து இந்த அதே மாதிரி ஜிம்பாய் தான், அவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பத்திரிகையாளர்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து தப்பான ஒரு வார்த்தை சொல்ல பத்திரிகையாளர்லாம் அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளியே வந்து மன்னிப்பு கேட்க வச்சாங்க வச்சாங்களா இல்லையா? இப்போ நடந்தது, ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்துச்சு.
ஆமாம்.
அவன் வந்து மன்னிப்பு கேட்க ஆதவர்ஜுனா மன்னிப்பு கேட்க வச்சு. ஸோ இதெல்லாம் இந்த சர்ச்சையெல்லாம் அவசியமா? விஜய்க்கு இதெல்லாம் தெரியுமா? ஆதவன் நான் கேட்குறேன், அவன் கேட்டான், அந்த ஆதவர்ஜுனா வந்து பார்த்தீங்கன்னா நீ இந்த வாய்ஸ் ஆஃப் காமன் அது வச்சு இதை வச்சு நான் பெருசாக பிடுங்கிட்டேன் கத்த கட்டிட்டேன்ற இதெல்லாம் புரிஞ்சுக்க வேணா. நீங்கள் இங்கே மக்களுடைய பார்வை எப்படி இருக்கணும்னு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு உங்களால் உங்கள் கட்சியில் இருக்கிற தொண்டர்கள் மூலமாக உங்களால் பாதுகாப்பு ஏற்படுத்த பண்ணிக்க முடியாதா? அப்புறம் எப்படி நீங்கள் மக்களை பாதுகாப்பீங்க சொல்லுங்கள்? ஒன்று ஸ்டேட் கவர்மெண்ட்டில் நீங்கள் போலீஸ் கேட்டால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, சரி விட்டுருங்க. சென்ட்ரலில் உங்களுக்கு கேட்டு வாங்குங்க. ஆர்மி மிலிட்ரியை கூப்பிட்டு கேட்டு வாங்குங்க சார். எங்கள் கட்சியில் இருக்க த ஒரு பத்து பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தை அப்ரோச் பண்ணி கூட நீங்கள் ஆர்டர் வாங்குங்க. ஒரு நூறு பட்டாளியன் அனுப்ப சொல்லுங்கள் உங்கள் கட்சியில் இருக்கிற தலைவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு. அந்த அளவுக்குலாம் ஒர்த்தான ஆளே கிடையாது. செங்கோட்டையெல்லாம் அவ்வளோ ஒர்த்தான ஆளா சார்? செங்கோட்டையெல்லாம் அவ்வளோ ஒர்த்தே கிடையாது. அவருக்கு வந்து ஒரு அஞ்சு பேர் பவுன்சர். யார் என்ன பண்ண போகிறாங்க? செங்கோட்டை செங்கோட்டையனை சீன்றதுக்கு அவரே சொன்னார், என்னை யாருமே கூப்பிடவே இல்லை
சரி, அப்போ ஒரு வேற அரசு சரி இப்போ ஒரு அரசியல் கட்சி வேற எப்படிதான் இருக்கும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க இப்ப?
சார். எப்படிலாம் இருக்குன்னு கிடையாது. எல்லாரும் எப்படி அரசியல் கட்சி நேரத்துக்கு பாருங்க, எடப்பாடி போய் வந்து கலந்துக்கிறாரு, அதே யூனிஃபார்மில் இருக்கிறது. அந்த தம்பிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வீட்டு பக்கத்து வீட்டு பையன் மாதிரி இருக்கிறான் பார்த்தீங்களா? இல்லை பாதுகாப்பு இருக்கிறவங்க அத்தனை பேருமே நீங்கள் பாருங்கள், அந்த பேப்பர்லாம் எடுத்து கொடுக்குறாரு.
ம் ம்
பின்னாடி இந்த ஒரு தம்பி எடுத்து கொடுக்குறாருல, எப்படி இருந்துச்சு? நம்ம வீட்டு பிள்ளைங்க மாதிரி தானே இருக்கிறாங்க. இதில் இப்போ புரியுதுங்களா? அங்கே மாடு இதே இவங்களை பாருங்கள், விஜய் விஜய் பாருங்கள், அந்த பவுன்சர்லாம் நீங்கள் பாருங்கள். பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு நல்லா புரிஞ்சுங்க. போலீஸாக இருந்தாலும் கூட சொல்கிறேன், ஜெயலலிதா அவர்களுக்கே கூட வந்து இந்த பாதுகாப்பு இருந்த அதிகாரிகள் எல்லாருமே, போலீஸ் அதிகாரி எல்லாருமே யூனிஃபார்மில் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கும்போதே சொல்லலாம் இவங்க தமிழ்நாட்டை சார்ந்தவங்க, பார்க்கும்போதே சொல்ல முடியும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா விஜய் பார்க்கும்போது கேட்டால் எல்லாம் ஹிந்திக்காரன் அவன் கொண்டு வந்து நீங்கள் ஏற்கனவே இங்கே நமக்கு ஏகப்பட்ட சிக்கல் இருக்குது சார். இங்கே எதுக்குன்னு கேட்குறேன் நான். மக்கள்கிட்ட எப்படி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜெல்லாவீங்க?
சொல்லுங்கள். மக்கள் தமிழ் தமிழ்நாட்டு மக்களை வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து பார்த்தீங்கன்னா நெருங்க முடியா முடியாத அளவுக்கு வேறு யாரோ ஒருத்தர் வந்து தடுக்கிறாங்கன்ற மாதிரி ஆயுதமாக ஆகாதா? இப்போ நான் கேட்குறேன் வந்து மத்தியிலிருந்து வரக்கூடியவங்க எல்லாருமே, தலைவர்கள் எல்லாருமே, அவங்க ஏன் இங்கே ஜெல்லாக முடியல? அண்ணாமலையால் ஈஸியாக ஜெல்லாக முடியுது. எப்படி அண்ணாமலையால் ஜெல்லாக முடியுது? அது இத்தனையும் கர்நாடகாவில் தான் வந்து முன்னாள் ஐபிஎஸ் அவர் ஐபிஎஸ் இருந்து வந்தார். ஆனால் வந்த ஒரு வருஷத்தில் எப்படி மக்கள்கிட்ட ஜெல்லாயிட்டார்? புரியுதுங்களா? அதுதான் அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து எப்போ கொடுத்தாங்க அவருக்கு இந்த இதெல்லாம் செக்யூரிட்டி அந்த இசட் பர்சன் எப்போ கொடுத்தாங்க? அப்புறம் தான் கொடுத்தாங்க.
பதவிக்கு அப்புறம் கொடுத்தாங்க.
வந்த வந்த உடனெலாம் கொடுக்கவே இல்லை. இப்போ தான் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி கொடுத்தாங்க.
ஆமா, பதவியிலேருந்து வந்தபோது கொடுத்தாங்க.
இந்த இதுக்கு போகும்போது ரோட் ஷோ போனார் இல்லையா அவரும் பாத யாத்திரை, அப்போ தான் கொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடிலாம் கிடையாது.
என் நாடு என் மக்கள் அந்த
ஆ அதுதான். ஸோ புரிஞ்சுக்கணும் முதல்ல வந்து எதுக்கு இந்த இந்த மாதிரி பவுன்சர் கலாச்சாரம் எதுக்குன்றது தான் என்னோட கேள்வி.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.